என்னைய எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க கூட்டத்துல பேச கூச்சமா இருக்கு நைட்டு பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க ஆஹா வாழ்க்கையில் நம்மளுக்கும் ஒருத்தர் போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா அதுவும் இழுத்து முடின சேலை இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி அப்பனே முருகா இந்த ஃபஸ்ட்டு காதல் பெஸ்ட்டு காதல் அமையணுப்பா

கேபிள் வினோத் இல்லையே அப்போ அண்ணிக்கு தென்கல்லை மீட் பண்ணமே மூதேவி போலீஸ் வந்த உடனே விட்டு ஓடிட்ட இருக்குதா அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும் ஹலோ பேசுங்க போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா லைன் कट ஆயிச்சா ஹலோ ஹலோ ஹே நீ அருண் தானே இல்லங்க எனக்கு காலையில பஸ்ல போன் நம்பர் கொடுத்தீங்களே கண்டக்டர்

என்ன விளையாட்டு <laughs> <laughs> <laughs>

இதுக்குத்தையோ இந்த மாதிரி விஷயத்துக்கு மாதிரி பெரிய மனுஷனை கலந்து பேசணுங்கிறது திருவள்ளுவர் சும்மாவா சொல்லிருக்காரு மணி ஆயிக்கிட்டு இருக்குல்ல மாப்பிள்ளை இன்னும் அலக்கணும் இதுக்குத்தையோ இந்த மாதிரி விஷயத்துக்கு எங்களை மாதிரி பெரிய மனுஷனை கேக்கணுங்கிறது பாரதியார் சும்மாவா சொன்னாரு புரிஞ்சுங்க தம்பி வந்துருவாருங்க

உட்டாலக்கடி கிரி கிரி சைதாப்பட்ட வடகரின்னு வைரமுத்து சும்மா ஒண்ணு சொல்லல அதுல ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்கு வாங்க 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 அடுப்பு எங்க போட்டிருக்காங்க உள்ள போட்டிருக்காங்க வாங்க போலாம் போங்க Mm. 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 <laughs> <laughs>

அவர் அதில் காசில் சொன்னா சொன்னால் அவர் இருக்காது மார்க்காது அதில்ல பிரதர் நம்ம முதலாளி பாசக்கார் தான் ஆனால் அமௌண்ட் கொஞ்சம் பெருசாக இருக்கு பெரிய அமௌண்ட் உன் தம்பி நீ தெரிஞ்சுட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா உனக்கு எவ்வளோ பண்ண வேணும் அஞ்சு இல்லை நீ மூணுண்ணா மூணு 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 முதலாளி மூணு லட்சம் தான் இல்லை நான் உனக்கு ஏற்பாடு பண்றேன் ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி அது கரெக்டும் சாயந்தரம் வசூல் கொட்டும்ல கவலையே படாதீங்க கலெக்ஷன் கொட்டு கொட்டு கொட்டும் நிறுத்து நிறுத்து வட்டி கெடுக்கார வீடு என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாத்த முடியாது ஒழுங்க வட்டி கட்டல மோசமான வா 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 மோசமான ஆளுங்கிறீங்க வீட்டுல யானை கட்டி வச்சு போற வர நல்லா இருக்குன்னு போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்துருக்கான் அவனும் வட்டி கட்டல கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான் அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கான் இவ்வளவு பெரிய யானைக்கு இந்த கதினா அப்புறம் நம்ம கதி யப்பா சேம் எப்படி இருந்துச்சு மிராகில் ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடு முரடான பாதையை தான் தீரணும் நீங்கள் கரடு முரடான பாதையில் பொங்க இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு எத்தனை பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் சேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியாக பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம் லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படல பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து விளக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க பிரதர் நீங்கள் ரொம்ப லேட் பிரதர் வீட்டில் இருந்து குத்துவளக்கை நான் எப்போவோ விற்றுட்டேன் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தான் குத்து வழக்க ஏற்றணும்னு சட்ட ஒன்றும் கிடையாது ஒரு மட்டமான ஆள் வந்து ஏத்தினாலும் குத்து வழக்க எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ் ஓனர் அவரே எனக்காக வந்து ஒரு கேன கூமுட்ட ஜி எவன் கூப்பிட்டாலும் வருவியா எங்க வேணாலும் வருவியா கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போறதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றீங்களே பிரதர் நான் ஃபீல் ஐயோ உங்க பேரு வேற நல்ல பேர் மறந்து போச்சு வாட்ஸ் ஒரு நேம் வேல் பாண்டியன் மிஸ்டர் பாண்டியன் ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கூட என்ன நம்ப மாட்டேன் மூணு லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடைக்கார நம்புவேன் அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார் நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டால் போதும் மொத்தத்தில் சனியனை சங்கத்தில் சேர்க்கணும்னு முடிவு கோ புது கல்யாணமா ஆமா குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் கொடுத்துருக்காங்க கெட்டி கொடுத்தது இவனுக்கு இல்லல கெட்டினவே வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க ஏன் முதலாளி கல்யாண செலவுக்கு காசு வாங்கியிருக்கானுவ வட்டி கட்ட முடியல அதனால போதும் புரிஞ்சு போச்சு முதலாளி சொன்னது காதில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் விழுந்து விழுந்துச்சு வட்டி கட்டலைன்னா

பாவண்ணாச்சி அவனுக்கு யாருமே கிடையாது எல்லாம் நான் தான் பார்த்தான் சரி அவனுக்காக நீ எதுக்கு அழைச்சாலை அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன் இவன் நடானா வேலை தான் கல்யாணங்கிறான் இவங்க கல்யாணம் நடந்தாதான் எங்க கல்யாணம் நடக்கும் இப்படி தொட்டு ஒன்றா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கும் முதலாளி ஏ நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல ஒரே இடத்துல மூணு லட்ச ரூபா கேட்டா எவங்கள தருவான் அங்க ஒரு இருபதாயிரம் ஒரு பத்தாயிரம் அங்க ஒரு பதினஞ்சாயிரம் அங்கே வாங்கணும் அப்பதானே மூணு லட்சம் வர முடியும் என்ன புது வண்டியில் ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்குறது

சின்ன வண்டியில் போனால் எவ்வளோ மதிக்கும் பஸ் ஓனர்னால் ஒரு கெத்து காட்டணும்ல அதான் ஃபுல் பேமெண்ட் கட்டி ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருக்கேன் இப்போ இந்த வண்டியில் வரும்போதே ஒரு கம்பீரம் தெரியுதுல ஏட்ட இருபத்தஞ்சாயிரம் ஏதுரா ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னேல அதான் தம்பி உடைய படைக்கஞ்சான்னு கேள்விப்பட்டிருக்கேன் இவன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்ல சரி சரி வாங்க போகலாம் ஏய் ஏல ஏல ஒத்துப்பாண்டி ஏல வண்டியை வந்து இல்லை வண்டியே வச்ச வாங்கியிருக்கு நடந்து வந்து சேருங்க இன்ஜினியரிங்னா மனசு கஷ்டமா இருக்கும் காலகாலத்தில் வந்து சேருங்க வண்டி மேல கைய வச்சா எங்க வெட்டி போடுவேன் பஸ் ஓனர்னா ஒரு கெத்து காட்டணும்ல சேர்த்து போய் அப்படியே புது வண்டி ஆட்டி போட்டான வாங்க மாமா ஏன் நடந்து வர்றீங்க ஆமா வண்டி எங்க சர்வீஸ் போட்டுருக்கம்மா சர்வீஸ் விட்டுருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாராவது ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்துபாணி தான் வாங்கிட்டு வந்தான் சில நேரங்களில் அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வச்சிட்டு வர மாட்டாமா இப்படி ஏதாவது வாங்கிட்டு தான் வருவான் என்ன விஷயமா வந்தானா கேட்டு கொடுத்து விட்டீங்களே யாருக்கு நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு காசுக்கா ம் போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல்பாண்டி பேசுறேண்ண சொல்லு பாண்டியா ஒன்னும் இல்லைண்ண ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் ரெண்டு மாதத்தில் திருப்பி தந்துடானே அடடா அடா ஆண்டவன் கொடுத்ததை அண்ணே பேரு நிறைய அடிக்கி வச்சிருக்கேன் ஆனால் அண்ணே இப்போ ஊரில் இல்லை பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்கண்ண என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர இருக்கறான் யாரு இவன் பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போகிறானா காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெல்லாம் பெரிய கோர்ஸே இருக்கு இப்ப பாருங்க அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டுல இருப்பேன் அண்ணே டீ கடை ஆறுமுகமா ஆமா தம்பி வணக்கண்ணே நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுறேன் சொல்லுங்க ராஜா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேனே நீங்க அப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் ராஜா அது ஒண்ணு இல்லனே எம்எல்ஏ பேத்திக்கு திருப்புன காது குத்து வச்சிட்டாங்க அல்லூர் கோவில தான் நம்ம கச்சகரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாம போச்சு அதை விட்டு பண்ணவங்களுக்கு தலைக்கு ரெண்டு கிலோ கறியும் நாலு குவாட்டரும் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு அண்ணன் பங்கு தான் இருக்கு நீங்க உள்ளூர்ல இருக்கீங்களா வெளியூர்ல இருக்கீங்களான்னு தெரியல சொன்னீங்கன்னா நம்பி வர வரைக்கும் அண்ணன் விட்டு அசையவே மாட்டேன் வாங்க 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 ஓடி வாங்க ரொம்ப சந்தோஷங்கண்ணே பெங்களூரு வராராமா ஆரமா கொஞ்சோன்னு ஒரு குவாட்டர் இருக்கும் சொன்னா போதும் பொருக்குள்ள எங்க இருந்தாலும் உள்ளே நயாங்கிறது 我在。嗯，嗯。